என் தங்கமே, உன் அப்பன் கருப்பன் இன்று உன் முன்னால் கொண்டு வந்திருக்கின்ற இந்த செய்தி என்னவென்று கேட்டு முடிக்கும் நேரம் நிச்சயமாக என் குழந்தை கண்கலங்கி விடுவாய். நீ கண்கலங்குவதற்கு ஒரு காரணம் இருக்கின்றது. ஏனென்றால் உன் வாழ்க்கையில் நடக்கின்ற ஒரு அக்கிரமத்திற்கு துணை நிற்பது யார் என்று தெரிந்தால் நிச்சயமாக என் குழந்தை கண் கலங்கித்தான் போவாய். என் தங்கமே, எத்தனையோ விஷயங்களையும் எத்தனையோ சூழ்நிலைகளையும் நாம் கடந்து வரும் பொழுதும் கூட இந்த வாழ்க்கை நம்மை சுற்றி நமக்கு கொடுப்பது எல்லாம் என்னவென்று நம்மால் சரியாக புரிந்து கொள்ள முடியவில்லை. நம்மோடு பழகுகின்றவர்களில் யார் நல்லவர்கள் யார் கெட்டவர்கள் என்பதனை கண்டுபிடிப்பதே இங்கு மிகப்பெரிய வேலையாக மாறிவிட்டது. அப்படி இருந்தாலும் நம்மால் எந்த சூழ்நிலையிலும் எதையும் கடந்து செல்ல முடியாமல் தான் தவித்து நிற்கிறோம். இந்த நிலையில் எப்பொழுதுமே ஒரு விஷயம் நமக்கு தெரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? நம்மை சுற்றி என்ன நடக்கிறது, ஏது நடக்கிறது என்பதனை நாம் உணர வேண்டும் அல்லவா? பொய் பக்கம் பக்கமாக பேச வேண்டும், ஆனால் உண்மை ஒரு வரியிலேயே சொல்லப்பட்டுவிடும். பொய் எப்பொழுதுமே தன்னை தக்க வைத்து கொள்ள போராடும். உண்மை என்றாவது ஒரு நாள் புரியும் என்று சொல்லி அது ஓரமாக இருந்து கொள்ளும். இதுதான் இந்த வாழ்க்கையில் நடக்கின்ற விஷயங்களும் கூட. என் குழந்தையே, இப்படியாக ஒவ்வொரு உண்மையும் பொய்யும் இருக்கும் பொழுது எளிமையான வாழ்க்கையை மட்டுமே வாழ நினைக்க வேண்டும். அதுதான் ஒருவரை வலிமையாக வாழ வைக்கும். இந்த பொய்யும் சரி உண்மையும் சரி யாரையும் பாதிக்காது. எல்லோருடைய குணாதிசயங்களையும் எளிதில் உன்னால் புரிந்து கொள்ள முடியாது. பொய் என்னும் போர்வையை போர்த்தி கொண்டு இருப்பவர்கள் இங்கு அதிகமாக இருக்கும் பொழுது யாரையும் புரிந்து கொள்ள முடியாது என்பதனை முதலில் தெரிந்து கொள். வெற்றி பெற்றவனிடத்தில் ஆணவம் இருக்கும், தோல்வி பெற்றவனிடத்தில் தான் அனுபவம் இருக்கும். அந்த அனுபவத்தை கொண்டு அவனால் அடுத்த வெற்றி என்னவென்பதனை நோக்கி பயணிக்க முடியும். உன்னுடைய வாழ்க்கையிலும் இப்படித்தான் உனக்கு பல அனுபவங்களை தந்து கொண்டிருக்கின்றது. ஒவ்வொரு அனுபவமும் உனக்கு வாழ்க்கை என்றால் என்னவென்பதனை புரிய வைத்து கொண்டிருக்கின்றது. நம்மை சுற்றி என்ன நடக்கும் ஏது நடக்கும் என்பதனை நாம் உணர வேண்டிய நேரம். நம்மோடு இருந்து நமக்கான ஒவ்வொரு முயற்சிகளையும் நாம் எடுத்து வைக்கின்ற நேரம். எவ்வளவுதான் இன்னல்களும் சோதனைகளும் நமக்கு வந்திருந்தாலுமே நாம் இந்த கருப்பனின் அருள் கொண்டு இந்த வாழ்க்கையில் வருகின்ற எல்லா விஷயங்களையுமே நிறைவாக எதிர்கொள்வோம் என்பது நாம் அறிந்துவிட்ட உண்மை அல்லவா? இந்த நேரத்தில் இந்த பொய்யை எல்லாம் பெரிதுபடுத்தாமல், இந்த பொய்யை எல்லாம் பெரிதாக கண்டுகொள்ளாமல், உண்மைகளை மட்டுமே நம்பி என் பிள்ளை நீ சென்று கொண்டிருக்கின்ற இந்த நேரத்தில் வேண்டும் என்றே உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கு சோதனைகளை உருவாக்கி கொண்டிருப்பவர்களை நீ அடையாளம் காண முடியாமல் தான் நிற்கிறாய். ஏனென்றால் ஒவ்வொரு கஷ்டத்திலும் இவர்கள் உன்னோடு நிற்கிறார்கள். நீ சந்தோஷப்படும் பொழுதும் இவர்கள் உன்னோடு தான் நிற்கிறார்கள். ஆனால் ஒருபோதும் நம்பிவிட முடியாதவர்கள். இவர்களை எப்பொழுதும் நம்மால் நம்பிவிட முடியாது. எந்த நேரத்திலும் இவர்களிடத்தில் நாம் எதையும் சொல்லிவிட முடியாது. என்ன நடந்தாலும் எது வந்தாலும் என் குழந்தை, இந்த வாழ்க்கையில் நீ புரிந்து கொள்ள வேண்டிய விஷயம் என்ற ஒன்று இருக்கிறது என்றால் நிச்சயமாக அது உன் வாழ்க்கையில் இருக்கின்ற இந்த துரோகத்தை உணர்வதுதான். இதை மட்டும் நீ உணர்ந்து விட்டாயானால் உன்னை தேடி வருகின்ற எல்லா உண்மைகளையும் நிச்சயமாக என் குழந்தை நீ என்னவென்று தெரிந்து கொள்வாய். உன்னை சுற்றி நான் வருவேன் என்பதும், உன்னை தேடி இந்த வாழ்க்கையில் உன் அப்பன் கருப்பன் நான் இருக்கிறேன் என்பதும் எந்த அளவிற்கு உண்மையோ அந்த அளவிற்கு உண்மை உன் வாழ்க்கையில் துரோகம் இருக்கிறது என்பது. அந்த அளவிற்கு உண்மை உன் வாழ்க்கையில் துரோகம் இருந்து உன்னை ஆட்டி படைத்து கொண்டிருக்கிறது என்பது. மேலும் மேலும் உனக்கு கஷ்டங்களை தந்து கொண்டிருக்கின்ற இந்த விஷயங்களை எல்லாம் எப்பொழுதுமே என் பிள்ளை நீ சரியாக தெரிந்து கொள்ள வேண்டும். பல இன்னல்களையும் பல சோதனைகளையும் கொடுத்து உன்னை காயப்படுத்த நினைத்தவர்கள் இன்று உன் கண்ணீருக்கு முக்கியமான காரணமாக மாறியிருக்கின்றார்கள். உனக்கு ஒரு அக்கிரமம் செய்து கொண்டிருப்பதை கூட இவர்கள் சரியென்று ஒத்துக்கொண்டு செய்து கொண்டிருக்கின்றார்கள். உன்னுடைய துரோகம் உனக்கு கொடுப்பது போல கஷ்டத்தை இதுவரையிலும் யாரும் உனக்கு கொடுத்தது கிடையாது. அது நம்பிக்கை துரோகமாக இருக்கும் பொழுது உனக்கு வாழ்க்கையில் மேலும் மேலும் பல சோதனைகள் ஏற்படுகின்றது. மேலும் மேலும் பல கஷ்டங்கள் உன்னை தொடர்ந்து வந்து உன்னை ஆட்டி படைத்து கொண்டிருக்கின்றது. என் குழந்தையே, இந்த கருப்பன் நான் இருந்து உனக்கு என்ன செய்ய வேண்டும் என்று நினைக்கிறேனோ அதையெல்லாம் சரியாகவும் தெளிவாகவும் தான் உனக்கு செய்து கொண்டிருக்கின்றேன். உன்னோடு நான் இருக்கும் பொழுது உனக்காக உன் அப்பன் நான் வரும்பொழுது இவர்களை எல்லாம் காண்கின்ற நேரம் கருப்பனுக்கு அத்தனை வேதனைகளை அது கொடுக்கின்றது. அது கோபம் கலந்த வேதனை. இன்னுமா இவர்கள் நாடகமாடிக்கொண்டிருக்கின்றார்கள், இன்னுமா என் பிள்ளையை இவர்கள் ஏமாற்றிக் கொண்டிருக்கிறார்கள், என் பிள்ளையும் ஏன் இத்தனை அப்பிராணியாக இருக்கிறது? யார் என்ன சொன்னாலும் அதை நம்பிக்கொண்டு, யார் எந்த வார்த்தைகளை சொன்னாலும் அதுதான் உண்மை என்று ஏற்றுக்கொண்டு என் பிள்ளை சுற்றி வருகிறதே என்று சொல்லி இந்த கருப்பனுக்கு அது மிகுந்த மனவேதனையை கொடுக்கிறது. இந்த நேரத்தில் கருப்பன் உன் வாழ்க்கையில் இருக்கிறேன் என்பதனை உனக்கு உணர்த்த வேண்டிய நேரம். நான் உன்னோடு இருந்து உனக்கு நடத்துகின்ற விஷயங்களை எல்லாம் நீ சரியாக தெரிந்து கொள்ள வேண்டிய நேரம். கருப்பன் முன்னின்று உனக்கு ஒரு விஷயத்தை சொல்கிறேன் என்றால் அந்த விஷயத்தின் மீது உன்னுடைய கவனம் எல்லாம் தெளிவாக இருந்து கொண்டே இருக்க வேண்டும். இல்லாது போனால் உன்னை சூழ்ந்து வருகின்ற துன்பங்களை என்னவென்று அறியாமல் போய்விடுவாய். நீ யாரென்று அறிந்து கொள்வதில்லை என்று கருப்பன் சொல்ல வந்திருக்கும் நேரம்தான் எனக்கு புரிகிறது. உன்னை சுற்றி நடப்பது பிரச்சனைகள் என்றே உனக்கு புரியவில்லை என்று. எல்லாமும் எதேச்சையாகத்தான் நம் நடக்கிறது. எல்லா பிரச்சனைகளும் எதேச்சையாகத்தான் நம் வாழ்க்கையில் நடந்து கொண்டிருக்கிறது என்று சொல்லி என் பிள்ளை நீ நினைத்து கொண்டிருக்கின்றாய். ஆனால் உண்மை உனக்கு நடந்த அத்தனை விஷயங்களுமே இந்த துரோகத்தினால் நடந்தது. உனக்கு நடந்திட்ட அத்தனை துன்பங்களுமே இந்த துரோகம் உனக்கு கொடுத்தது. அதனால் இன்றே இதனை எல்லாம் நீ தெளிவாக தெரிந்து கொள்ள வேண்டும். இன்றே இதையெல்லாம் நீ தெரிந்து கொண்டு வாழ்க்கையின் உண்மையான முன்னேற்றத்தை அடைய முயற்சி செய்ய வேண்டும். துரோகத்தை வேறறுத்து விட வேண்டும். அக்கிரமத்தை செய்யக்கூடியவர் யாரென்று தெரிந்தால் நீ கண் கலங்குவாய் என்று இந்த கருப்பன் சொல்கிறேன். ஆனால் நிச்சயமாக இவர்களை நீ தெரிந்து கொள்ள வேண்டியது மிகவும் அவசியம் அல்லவா? இது போன்ற உன்னுடைய வாழ்க்கையில் துன்பங்களை கொடுக்க நினைப்பவர்கள் எல்லாம் நிச்சயமாக மேலும் மேலும் பல கஷ்டங்களையும் பல சோதனைகளையும் உனக்கு கொடுத்து இந்த வாழ்க்கையில் உனக்கு பல இன்னல்களை கொடுத்து கொண்டே இருக்கின்றவர்கள். இனியும் இதை இப்படியே விட்டுவிட்டோமானால் உன்னுடைய வாழ்க்கையில் மேலும் மேலும் உனக்கு பல கஷ்டங்களும் பல இன்னல்களும் தொடர்ச்சியாக வந்து கொண்டே இருக்கும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. எதையுமே எண்ணி என் குழந்தை இனிமேல் நீ கலங்க வேண்டிய அவசியமே உனக்கு கிடையாது. என்ன சூழ்நிலையாக இருந்தாலுமே எதிர்கொள்ளத்தானே கருப்பன் உன்னை தேடி வந்து கொண்டிருக்கின்றேன். கருப்பனின் கைபிடித்து நடக்கின்ற பிள்ளை வாழ்க்கையில் எந்த ஒரு உண்மைகளையும் தொலைக்க நீ தயாராக இருந்துவிடக்கூடாது. உன்னை சூழ்ந்து வருகின்ற விஷயங்கள் எல்லாவற்றிலும் உனக்கான சந்தோஷங்களை நான் உறுதிப்படுத்தி வைத்திருக்கிறேன். அதனால் ஏமாற்றங்கள் வாழ்க்கையில் அதிகமாக இருந்தாலுமே இந்த ஏமாற்றங்களை கடந்து நிச்சயமாக என் குழந்தை நீ வாழத்தான் போகிறாய் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது.
நான் இருக்கின்ற நேரம் வரை இந்த வாழ்க்கையில் உனக்கான எல்லா விஷயங்களையும் நிச்சயமாக நீ பெற்றுக்கொள்ள வேண்டும். நிச்சயமாக உனக்கு இந்த வாழ்க்கையில் வருகின்ற எல்லா இடர்களையும் நீ களைந்தெறிய வேண்டும். எந்த நிலையிலும் எதையுமே விட்டுவிட்டு என் பிள்ளை எதையும் தொலைத்து விட்டோம் என்று சொல்லி நீ வருந்தக்கூடாது. உனக்கு நடக்கக்கூடிய உண்மைகளை எல்லாம் நான் எப்பொழுதுமே உனக்கு சொல்லிக் கொண்டிருப்பதற்கு ஒரு காரணம் உண்டு. ஏனென்றால் என் குழந்தை மனமகிழ்ச்சியோடு நீ எதையும் செய்ய தயாராகிவிட்டால் உன்னை தேடி வருகின்ற எல்லா அற்புதங்களும் உன் கண் முன்னாலேயே உனக்கு நடந்து கொண்டே இருக்கும் அல்லவா? துரோகத்தினால் உன் வாழ்க்கையில் பல வீழ்ச்சிகளை கொடுக்க இவர்கள் முடிவு செய்துதான் உன் எதிரியோடு துணை சேர்ந்திருக்கிறார்கள். என் பிள்ளையே, உன் தோள்மேல் கை போட்டு நின்று கொண்டிருக்கின்ற ஒரு நட்பு உன்னுடைய வளர்ச்சியைக் கண்டு பொறாமை கண்டு உன்னுடைய ஒவ்வொரு விஷயங்களை பற்றியும் தவறான புரிதல்களை கொண்டிருக்கின்றார்கள். உன்னை சுற்றி என்ன நடக்கிறது, ஏது நடக்கிறது என்பதில் எல்லாம் நீ எந்த அளவிற்கு கவனத்தோடு இருக்கிறாயோ அந்த அளவிற்கு இவர்கள் உன்னுடைய வாழ்க்கையில் நடக்கின்ற எல்லா விஷயங்களை பற்றியும் சரியாக யோசித்து கொண்டிருக்கிறார்கள் என்பதுதான் உண்மை. என் குழந்தையே, நீ கூட உன் வாழ்க்கையை பற்றி இத்தனை கவலைப்பட்டது கிடையாது. ஆனால் அவர்கள் கவலைப்படுகிறார்கள். நீ முன்னேறி விடுவாயோ என்று அவர்கள் கவலைப்படுகிறார்கள். நீயும் உன்னால் முடிந்த முயற்சிகளையும் இந்த வாழ்க்கையில் உன்னால் செய்ய முடிந்த அத்தனை விஷயங்களையும் உறுதியாக செய்து கொண்டிருக்கும் பொழுது இந்த துரோகம், இந்த எதிரியோடு சேர்ந்து உனக்கு செய்யக்கூடிய விஷயம் உன் வாழ்க்கையை அழிக்க வேண்டும் என்பதோடு மட்டுமல்ல, உனக்கு உதவி செய்கின்றவர்களையும் சேர்த்து தான் அழிக்க வேண்டும் என்று நினைக்கிறார்கள். உன்னை அழிக்க நினைத்தால் அது உனக்கும் அவர்களுக்கும் இடையில் உள்ள தனிப்பட்ட கருத்து. ஆனால் உன்னோடு சேர்ந்தவர்களையும் உனக்கு உதவி செய்கின்றவர்களையும் அழிக்க வேண்டும் என்று நினைப்பதில் என்ன நியாயம் இருக்கின்றது? அதனால் என் குழந்தை, இதனை நீ நிச்சயமாக இன்றே தெரிந்து கொள்ள வேண்டும். இதனை எல்லாம் இன்றே நீ சரியான உணர்வோடு புரிந்து கொள்ள வேண்டும். உன்னை தேடி வருகின்ற ஒவ்வொன்றும் உனக்கு இந்த கருப்பனின் அருளோடு நிச்சயமாகவும் நிறைவாகவும் கிடைக்கும் என்பதனை நீ புரிந்து கொண்டாயானால் நான் உனக்காக என்னாலும் வருவதை நீ தெரிந்து கொள்வாய். இந்த கருப்பன் உன்னை தொடர்ந்து வருவதை நிச்சயமாக என் குழந்தை நீ புரிந்து கொள்வாய். அப்பனினுடைய ஆசீர்வாதங்கள் உன் வாழ்க்கையில் இருக்கின்ற இது போன்ற மனிதர்களை எல்லாம் வேறறுத்து விட்டுவிடும். இவர்கள் வாழ்க்கையிலும் பிரச்சனைகளை உருவாக்கிவிடும். அடுத்தவர்களுக்கு கெடுதலை நினைத்தால் தனக்கு என்ன நடக்கும் என்பது இவர்களுக்கு தெரிய வேண்டும் அல்லவா? அதனால் ஒரு குடும்பம் இப்பொழுது சில விஷயங்களினால் கஷ்டப்பட்டு கொண்டிருக்கின்றது. இந்த குடும்பம் உனக்கு எப்பொழுதுமே எதிராக நிற்கின்ற ஒரு குடும்பம். உன்னை ஏதாவது ஒரு வழியில் காயப்படுத்த நினைக்கின்ற குடும்பம். உனக்கு என்ன கஷ்டம் வந்தாலும் அதையெல்லாம் பெரிதுபடுத்தி அவை உடனே உன்னை வெளியே அழைத்து செல்ல நினைக்கின்ற ஒரு குடும்பம். அப்பேற்பட்ட இந்த குடும்பத்தினுடைய சூழ்நிலைகளை எல்லாம் தெரிந்து கொண்டுதான் நான் உன்னிடத்தில் பேசிக்கொண்டிருக்கிறேன் என்பதனை நீ மறந்து விடாதே. என் குழந்தையே, எப்பொழுதும் நமக்கு நல்லதுதான் நடக்கும். எப்பொழுதும் இந்த வாழ்க்கை நமக்கான அதிசயத்தை தான் கொடுக்கும். இதையெல்லாம் புரிந்து கொண்டவர்கள் நிச்சயமாக இந்த வாழ்க்கையில் அவர்களுக்கான நன்மைகளை நிறைவாக பெற்றுக்கொள்வார்கள் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. அதுபோல உன் வாழ்க்கையில் இவர்கள் இந்த எதிரிகளோடு சேர்ந்து எப்படியாவது அழித்துவிட வேண்டும் என்று நினைப்பதை ஒருபோதும் உன் அப்பன் கருப்பன் என்னால் ஏற்றுக்கொள்ள முடியாது. கருப்பனின் ஆட்டம் ஆரம்பித்து விட்டது. அக்கிரமத்தை செய்வதற்கும் ஒரு வரமுறை இருக்கிறதல்லவா? எதையாவது செய்து அடுத்தவர்களின் மனதை காயப்படுத்த நினைப்பதற்கு பெயரல்ல வாழ்க்கை. மற்றவர்களினுடைய சந்தோஷங்களில் தானும் சந்தோஷத்தை காண முடிந்தால் அதுதான் வாழ்க்கை. முடியாத காரியங்கள் எண்ணற்ற இந்த வாழ்க்கையில் நடந்து கொண்டிருக்கின்றது. உன்னால் செய்யவே முடியாத பல விஷயங்கள் இப்பொழுது என் முன்னால் வந்து நின்று கொண்டிருக்கின்றது. கருப்பன் சொல்வது போல எல்லோரையும் என் குழந்தை எளிதாக நம்பிவிடாதே. எதற்கெடுத்தாலும் சிரிப்பதும் என்ன நீ சொன்னாலும் அதை ஏளனமாக ரசிப்பதுமாக சிலர் இருப்பார்கள். ரசிப்பது போல நடிப்பார்கள். ஆனால் அவர்கள் முகத்தில் தெரியும் இவர்கள் நாம் சொல்கின்ற இந்த விஷயத்தை கேலியும் கிண்டலும் செய்கிறார்கள் என்று. உன் தோள் மேல் நின்று கொண்டிருக்கின்ற இந்த நட்பு, உன் தோள் மீது கை போட்டு நின்று கொண்டிருக்கின்ற இந்த நட்பு உன்னை உன் எதிரியிடம் விற்றுவிட்டார்கள் என்பதுதான் உண்மை. தன்னுடைய நம்பிக்கையை எல்லாம் உடைத்தெறிந்து விட்டார்கள். அதனால் இனி எக்காரணம் கொண்டும் யாரையும் நம்பி விடாதே. உனக்கு நடக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாவற்றையும் கருப்பன் முன்னின்று நடத்தி கொடுப்பேன் என்பதனையும் நீ ஒருபோதும் மறந்து விடாதே. என் தங்கமே, இந்த கருப்பனின் ஆசீர்வாதங்கள் என்றென்றைக்கும் உனக்கு முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்.